Besant Nagar Ashtalakshmi கோவில். இன்றைக்கி நம்ம லாக் சென்னையோட அழகான பகுதியில் பெசன்ட் நகர் கடற்கரைக்கு அருகில் இருக்கும் அருள்மிகு அஷ்டலட்சுமி அம்மன் கோவிலை பற்றி தான். பீச் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த கோவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கோவில் இது. இங்கே எல்லாரோட வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறதா சொல்கிறாங்க. அதனாலேயே இங்கே நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகவே இருக்குது. இப்போ தான் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க இந்த கோவிலுக்கு. இந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கட்டப்பட்ட கோவில். அஷ்டலட்சுமி கோவில் அப்படின்னாலே அம்மனோட எட்டு வித்தியாசமான திருவுருவங்கள் கொண்ட கோவில் தான் இது. அது என்னென்னா, ஆதிலட்சுமி அடிப்படை அருள், தானியலட்சுமி உணவு வளம், தீரலட்சுமி தைரியம் உறுதி, கஜலட்சுமி செல்வம் மங்களம், சந்தானலட்சுமி குழந்தை பேறு, வித்யாலட்சுமி கல்வி புத்தி, விஜயலட்சுமி வெற்றி கடந்து போகும் சக்தி, தனலட்சுமி பணச்செல்வம். ஒரே கோவிலில் இப்படி அனைத்து விதமான லட்சுமிகளை ஒருங்கே பார்ப்பது மிகவும் அபூர்வமான ஒரு நிகழ்வு. இங்கே கோவில் உள்ளே வந்தீங்கனாலே எல்லாருமே ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறது தான் எல்லோரும் நம்புகிறாங்க. குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்க, வியாபாரம் நன்றாக நடக்க, குடும்ப சந்தோஷம், பண வரவு, குழந்தை பேறு, இதுவே பக்தர்கள் எல்லாருடைய ஒரு வேண்டுதலாகவே இங்கே இருக்குது. நம்பிக்கையோடு நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன வேண்டுனாலும் நடக்குன்னு இங்கே வரவங்க சொல்லி கேட்க முடியுது. ஃப்ரைடேயில் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப க்ரௌடாக இருக்கும். இதோட டைமிங் மோஸ்ட்லி மார்னிங்கில் சிக்ஸ்லேருந்து மதியம் டுவெல் வரைக்கும் இருக்கும். அதே போல் ஈவினிங் ஃபோர்லேருந்து நைட் நைன் வரைக்கும் இருக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அருள், செல்வம், சாந்தி, சந்தோஷம், ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.